வணக்கம். குடும்பம் சிறக்க வேண்டும் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிடணும். சரியான நேரத்தில் குறிப்பறிந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்யணும். இந்த குணங்கள் கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே இருக்கணும். அப்படி இருந்தால்தான் வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி பெற முடியும். அதை பார்த்துட்டே குழந்தைகளும் நல்லா வளருவாங்க. அதுக்காக என்னென்ன செய்யலாம்னு பார்க்கலாமா? 1, பிடிச்சதை செய்யுங்க. அவங்கவுங்க துணைக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு குறிப்பறிந்து செய்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி செய்யும் பொழுது ஒருவருக்கொருவர் மரியாதை கூடும். அந்த மரியாதையே அன்பை கூட்டும். அந்த அன்பு தான் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு வெற்றி படிக்கட்டுகளாக இருக்கும். இதை பார்த்து வளரும் குழந்தைகள் அவங்க எப்படி வளரணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வளருவாங்க. அதனால் அவங்கவுங்க துணைக்கு பிடிச்சதை செய்யுங்க, பிடிக்காததை செய்யாதீங்க. 2, பொறுமை. ஒருவர் கோபமாக இருந்தால் மற்றொருவர் அமைதியாக இருங்க. திரும்ப திரும்ப எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருந்தால் சண்டை தான் வளரும், பிரச்சனை தான் கூடும். அப்போது குடும்ப வாழ்வில் நிம்மதியே இருக்காது. விட்டு கொடுத்து தான் பாருங்களேன், உங்கள் மீது ஒரு பெரிய மரியாதையே உண்டாகும். 3, வேலையில் உதவி. வீட்டு வேலைகளில் கணவனும் பங்கெடுத்துக்கோங்க. கணவனோட பிஸ்னஸ், ஆஃபீஸ் வேலை அப்படி எது இருந்தாலும் மனைவியும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் வேலைகளை ஷேர் பண்ணி செய்கிறதால சீக்கிரமாக முடிச்சிடலாம். நிறைய நேரம் கிடைக்கும். குழந்தைகளோட விளையாடலாம். பிறகு எங்கேயாவது பிக்னிக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லீவு நாள்களில் நீங்கள் போகலாம். இந்த மாதிரி இருந்தால் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். 4, பேச்சை கேட்பது. ஒருவர் பேசுகிறத இன்னொருவர் காது கொடுத்து கேட்கணும். குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏதாவது அட்வைஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. டிவி பார்க்கணும்னு இருந்தால் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை பார்க்க விட்டு அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். இப்படி இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நான் சொல்கிறது சரினா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.